தாய் தமிழ் உறவுகள், உலகம் முழுக்கும் பரவி வாழும் தமிழர்கள், இது வந்து பொது வார்த்தை. ஆனால் வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டில் அடுத்து நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களித்து ஒரு அரசாங்கத்தை நிறுவனம்னு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த காணொலி. என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோடனே ஏதோ வந்து லாட்டரி டிக்கெட் விழுந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஐயாயிரம். ஊர் முழுக்க பேச்சே வந்து இந்த ஐயாயிரத்தை பற்றி தான். நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இது வந்து சராசரியான எல்லா மக்களுக்கும் இந்த கேள்வி வரணும். கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் விழிப்புணர்வு ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். விழிப்புணர்வு நீங்கள் அடைஞ்சிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்லிக்கல. அப்போ இப்போ ஒரு இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக மன்னர் பரம்பரையாக இருந்து பல கோடிகளுக்கு சொத்துக்களுக்கு அதிபதியாக இருந்து இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்தவங்க திமுக திராவிடர்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்தவங்க. இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து பணக்காரங்களாக இருந்து இந்த பணத்தை வந்து ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில் அவங்க பொருளாதாரத்தில் முன்னேறி வரட்டும்னு கொடுத்திருந்தா அது தவறு இல்லை, அது ஏற்புடையது. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை, இது மக்களுடைய வரி வரிப்பணம். இப்போ நம்ம ரொம்ப பின்னாடி போய் வரலாறு பேச வேண்டியது, நமக்கு தெரிஞ்ச வரலாறுனே பார்த்தீங்கன்னா, ஐயா தெய்வ திருமணர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அவங்க சொத்துக்களை வந்து ஏழை, அவங்க சொந்த சொத்தை ஏழைகளுக்கு வந்து அவங்க வந்து பொருளாதாரத்தில் முன்னேறணும், அவங்களுக்குன்னு வீடு வாசல் வேணும் அப்படின்னு கொடுத்துட்டு போனாங்க. அது மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. இவங்க கொடுத்தனுடைய நோக்கம், அவங்க கொடுத்ததெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு தெய்வீகமான நோக்கம்னு சொல்லலாம். அது எப்படி வந்து அந்த நோக்கத்தை வந்து கணக்கிடுறதுன்னு தெரியல. ஒரு வார்த்தை வந்து கொஞ்சம் பெ- பெரிய வார்த்தையாக கூட இருக்கலாம், இருந்தாலும் அது ஒரு அப்படி எடுத்துக்கலாம், நம்ம தெய்வீகமாக எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வாக்கு வேட்டை. இந்த தமிழக மக்களுடைய அடுத்த அஞ்சு வருஷம் ஆண்டது போதான்னு, அடுத்த அஞ்சு வருஷம் நாமளே இந்த ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஐயாயிரம் கொடுக்குறாங்க. இதனால என்ன பின்விளைவு வருங்கிறத மட்டும் யோசிச்சிட்டீங்க அப்படின்னாலே அது போதுமானது. இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தணுமா நம்ம. கடந்த அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த திமுகவுடைய ஆட்சி காலத்துல அஹ் இவங்க சொன்ன வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள்ல பல வாக்குறுதிகள் நிறைவேற்றல. அதுல வந்து அஹ் குறிப்பா மின் கட்டணம். மின் கட்டணம் வந்து மாசத்துக்கு ஒரு முறை வந்து அஹ் கணக்கெடுப்பாங்க அப்படின்னாங்க, அது நடக்கல. அப்புறம் சிலிண்டருக்கு மானியம் அதுவும் தரல. ஆனா மூணு முறை மின் கட்டணம் உயர்வு ஏற்பட்டிருக்கு, அஹ் சொத்து வரி உயர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உயர்ந்து போயிருக்கு. இப்ப இதெல்லாம் சேர்த்து தான் இந்த மாதிரி ஒரு பக்கத்து விலையை உயர்த்தும் போது தான் அஹ் இழப்பை வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி இந்த இலவச பேருந்தெல்லாம் கொடுக்க முடியும். இப்ப இதே மாதிரியே நிலைமை நீடிச்சு இவங்க இலவசங்களை அறிவிக்க அறிவிக்க என்ன ஆகும்னா, நடுத்தர மக்கள், நடுத்தர மக்களுக்கும் கீழே உள்ள மக்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து வாழ முடியாத சூழ்நிலை வரும். எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து விலைவாசி ரொம்ப உயரும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வேலை பார்த்து ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பத்து பேரும் வேலை செஞ்சால் அந்த குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும்? அஹ் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. பத்து பேரும் வேலை செய்யறோம், குடும்பத்தில் பத்து பேரும், பத்து பேரும் சேர்ந்து வேலை செய்யணும்னா அந்த அந்த குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் வேக வேகமாக வளர்ந்து வரும். அதே வந்து அஞ்சு பேர் வேலை செஞ்சால் அதுக்கு ஒரு வேகம் இருக்கும். ஒருத்தர் தான் வேலை செய்யறோம்னா அது இந்த காலகட்டத்தில் அந்த ஃபேமிலி முன்னேறாது, அது இங்கேயும் வாழ அப்படி தான் இருக்கும். அது அப்படிதான் இந்த நாடே போயிட்டு இருக்கு. யாரையுமே வேலை செய்ய விடாம உழைப்புல இருந்து வெளியேற்றி சோம்பேறியாக்கி இலவசங்களை கொடுத்து, அப்புறம் இப்போ ரொக்க ரொக்கமாக வேற கொடுத்து, இப்போ இந்த இதில் வந்து இப்போ நல்லா செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், போன பொங்கலுக்கு எதுவும் கொடுக்கல, இந்த பொங்கலுக்கு மூவாயிரம். இப்போ இது ஒரு இது. இப்போ இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார ஒரு அஹ், எட்டாயிரம் ரூபா வந்திருக்கு. இன்னும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பத்திரிகையாளர் மணியன் வந்து இது வந்து ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு சொன்னார். ஒருவேளை பீகார்லேயே எங்கேயோ நடந்தது, அதே போல இங்கேயும் ஸ்டாலின் பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம், நாங்கள் முன்னாடி கொடுக்க வேண்டியது இல்லை, இனிமேல் கொடுக்க முடியாம கொஞ்சம் சம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாரு. அது நடந்துருச்சு.
அப்ப அடுத்ததும் இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்கலாம். ஏன்னா இப்ப இந்த நாலரை வருஷம் மக்கள் என்னென்ன உரிமைக்காக போராடினாங்களோ, இப்ப கடைசி இறுதி நேரத்துல என்னன்னு அப்புறம் அத்தனையும் மறைக்கப்படணும். பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த தொகையை பத்தி தான் பேசணும். இதுல இப்ப நாம் தமிழர் கட்சி மாதிரி கட்சிகள்லாம் அதோடைய உழைப்பை சிந்திக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் மறைக்கணும். மறைச்சு மொத்தமா காசை கொடுத்து உண்மையை மறைச்சு வாக்கை எடுத்துட்டு போயிடணும். வாக்கு எடுத்துட்டு போய் அஞ்சு வருஷம் ஒரு வேலை கெடு வாய்ப்பா திமுகவோ அதிமுகவோ, ஏன்னா என்ன சொல்றது, இவனுக்கு இவன் ஜலிச்சது இல்லைன்ற மாதிரி தான். ரெண்டுல எந்த கட்சி வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஏழை எளிய மக்கள் வந்து நீங்க முடிவு பண்ணிக்க வேண்டியதான், இனிமேட்டு இந்த நாட்டில் வாழ முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மை வறுமை சூழல் வந்து இங்க தலைவர் பஞ்சமே வரலாம், சொத்துக்கெல்லாம் போகலாம். அந்த மாதிரி இந்த நாடு போகும். எந்த ஒரு நாடும் இலவசத்தை அப்படியே அறிவிச்சுக்கிட்டே போற நாடுலாம் அப்படி எப்படி முன்னேறும்? உழைப்பால ஒரு நாடு முன்னேறுமா, இல்லை இலவசத்தை வாரி வழங்குற நாடு முன்னேறுமா? இது அடிப்படையில் வந்து இது பெரிய படிச்சிருக்கணும், அரசியல் அறிவு இருக்கணும், உலகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஒரு அளவும் இல்லை, ஒரு அளவும் நம்ம வீட்டை வச்சு நம்ம யோசிச்சாலே போதும். இவங்க எப்படி வந்து இந்த வாக்கு வேட்டை நடத்தி நம்மளை அடுத்து அஞ்சு வருஷம் ஆள போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப வந்து எப்படா இந்த நாட்டில் வாழ முடியும், எந்த ஒரு ஒரு ஐடியாவும் கிடையாது. எந்த ஒரு அடுத்ததாக இந்த நாடை எப்படி கட்டமைக்க போறாங்க, அதனால எல்லாமே வந்து ஒரு பின்பமயமாகவே இருக்கு. நாங்கள் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், அதை செஞ்சிருக்கோம், இதை செஞ்சிருக்கோம்ட்டு இன்னும் வந்து செழிப்பா ஆயிருக்கணும். இந்த நாடே செழிப்பா இருக்கணும். இங்கே உள்ள எல்லாருமே இந்த சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரி ஒரு விளிம்பு நிலையில இல்லாமல் ஒரு சராசரி நிலைமையில எல்லாரும் இருக்கிற மாதிரி இருந்திருக்கணும். அப்படியே ஒரு நிலையுமே கிடையாது. எல்லாமே இங்கே வந்து பூச்சி வேலை தான் நடக்குது, கட்டட வேலையெல்லாம் நடக்கல. பூச்சி வேலை அங்கங்க அப்படி மராமத்து பார்க்கறதுக்கு தான் நடக்காங்க. இல்லை இது வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால மக்கள் வந்து வாக்களிக்கும் போது சிந்திச்சு வாக்களிங்க. இன்னொரு முறை கூட உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இவங்களுக்கு வாக்கு செலுத்துனீங்கன்னா நடுத்தெருவில் நிற்க போகிறது பொதுமக்களாகிய நீங்கள் தான். அதை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. இவங்க கடைசி வரைக்கும் உங்க வாக்கை வாங்கி அவங்க சொகுசா வாழ போறாங்க. இங்கே உள்ள வளங்களும் போயிடும். எந்த வளமும் இருக்காது. நீர் வளம், நில வளம், கனிம வளம், காடு வளம், எல்லா வளங்களையும் சுரண்டி தின்னுட்டு இது வெறும் வந்து மணல் மேடா ஆயிடும். இதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு இந்த நாம் தமிழர் அரசியல் உங்களுக்குலாம் புரிய வைக்கிறேனே தெரியல. அதான் ரொம்ப நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாகவே இருக்கு. ஏன்னா இங்கே வந்து இந்த பூமி பந்துல இருந்து மனிதனை தூக்கிட்டு அந்த பூமி அவ்வளோ இந்த பூமி தான் சொர்க்கம். ஆனால் இந்த மனுஷனை மட்டும் வச்சுட்டு மற்ற மரஞ்செடி கொடியெல்லாம் தூக்கிட்டா இதுதான் பெரிய நரகம். இப்போ அதுவாக தான் இங்கே மாறிக்கிட்டு வருது. இங்கே வந்து எப்படி சொல்றது, சில விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால நாம் தமிழர் கட்சிக்கு வா ஓட்டை போட்டு இதெல்லாம் ஒரு சுயநலத்துக்காக தான் பேசுறேன். உண்மையிலுமே இதெல்லாம் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுயநலம் தான் இருக்கேன். அப்படின்னா அடுத்ததாக என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் மாதிரி இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே இந்த நிலத்துல வாழணும் அப்படின்னா அந் இந்த நிலம் வந்து பால் பற்றாம வந்து இந்த இயற்கை சூழலோட அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்த சந்ததிகள் இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். இல்லைன்னா இப்படியே இலவசம் அது இதுன்னு போய் சுரண்டி தின்னுட்டு ஒண்ணுமே இருக்காது. நான் ஒண்ணுமே தரிசு கடை இருக்கும். அதனால வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிந் லேசாக சிந்திச்சுக்கோங்க. சிந்திச்சுட்டு அங்கே ஒரு விவசாயின்னு ஒரு சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துல மட்டும் நீங்க வாக்கு செலுத்திடுங்க. மற்றபடி நீங்க உங்களுக்கு அப்பதான் புரியும் வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும் அப்படி பல விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் புலன்படும். ஓ, இப்படிலாம் நாட்டை வச்சுக்க முடியுமா, இவ்வளவு வந்து நல்லா இருக்க முடியுமா, இவ்வளோ வளங்களா, இவ்வளோ தற்சார்பாக வாழ முடியுமா, உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு தன்னம்பிக்கையே வந்துடும். பல நாடுகளோட நம்ம போட்டி போட்டு நம்ம வந்து நம்ம நாமளும் வந்து ஏதோ சொல்லுவாங்க வ- வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லுவாங்களா, நாமளும் பெரிய வல்லரசா இருப்போம். இதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து காமெடியா இருக்கும். ஏன்னா அப்படிதான் இந்த திராவிட கும்பல் வந்து பழக்கி வச்சிருக்கு. எது எதெல்லாம் சரியோ அதெல்லாம் தவறுங்கும், எதெல்லாம் தவறோ அதெல்லாம் சரிங்கும். அந்த அரசியலுக்குள்ள சிக்கி தான் இந்த சமூகமே இருக்கு. இங்க எல்லாத்துக்குமே சகிச்சுக்கிட்டு போற ஒ- அந்த மனநிலை தான் வளர்ந்துகிட்டே வருது. நாளுக்கு நாள் இதெல்லாம் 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 ஒரு விஷயமா? இன்னும் கொஞ்ச நாள் அப்புறம் கொ- எங்க கொ- அப்படியே ரோட்ல வந்து ஒருத்தன் கொலை பண்ணிட்டு இருக்கானா, இது நேத்து கூட அங்க நடந்துச்சே, அ முந்தா நேத்து அங்க நடந்துச்சு, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படி. அவங்க ஒரு ஒரு ரேப் நடக்குதுன்னா இது டெய்லி பேப்பர்ல வருதுன்னு இன்னைக்கு ஒரு நாள் கண்ணுக்கு நேரா நடக்குது அப்படின்ற மாதிரி இந்த நாடு போயிடுமோ அப்படின்ற போய்கிட்டு இருக்கு. நான் சொல்ற அளவுக்கு போயிடும் அப்படிங்கிற அச்சம் இருக்கு. இந்த அச்சம் எல்லாருக்கும் இருக்கணும். நாம வந்து அடுத்தடுத்த தலைமுறை வந்து நல்லா வாழணும். இதுதான் வந்து நம்ம சொல்ல வர விஷயம். அதனால வாக்களிக்கும் போது சிந்திச்சு வாக்களிங்க. அ இங்க வந்து நல்லதை வந்து இது நல்லது அப்படின்னு யாருக்கெல்லாம் தெரியுது, இது வந்தா சரியாயிடும், இதெல்லாம் இந்த கேடுகட்ட இந்த திமுக மாதிரி கொள்ளையடிக்கிற கூட்டம்லாம் ஒளிஞ்சிரும் அப்படின்னு அந்த அந்த சார்ந்தவங்களுக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் புரியுதோ அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா நல்லதா எது இருக்கோ அதை எதிர்ப்பாங்க. அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம், ஓ இதான் சரியான கட்சி அப்படிங்கிறது. இப்ப நம்மளுடைய வேண்டுகோள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சு அடுத்த தலைமுறைக்கு வாழ்வளிங்கிறது தான். நன்றி, வணக்கம்.